தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கரை தொடர்பு கொண்ட சீமான் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்களிடம் தொலைபேசியில் பேசியிருக்கார். அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நிகழ்வு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நேற்றைய தினம் சவுக்கு சங்கர் அவருடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காலை 9 மணி அளவில் துப்புரவு பணியாளர்கள் என்ற பெயரில் நிறைய கும்பல்கள் ஒன்று சேர்ந்து வந்து வீட்டில் அவங்களுடைய தாய் மட்டும் தனியாக இருக்கிறவங்க, அதாவது இப்போ அவருடைய வீடுங்கிறது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா போலீஸால் கையகப்படுத்த அங்கே வந்து சீல் வைக்கப்பட்டிருக்கு. அதை மீட்டெடுப்பதற்கான சட்ட போராட்டங்களை அவர் முன்னெடுத்துட்ருக்காரு. அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தற்போது எங்கேனா தங்கி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஆஃபீஸ்க்கு ஒரு இடத்த பார்க்கணுங்கிறதுக்காகவும் கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாடகை வீடு மாதிரி எடுத்து அவர் தங்கியிருக்கார். ஆனால் அந்த இடம் வந்து பெருளவுக்கு யாருக்கும் தெரியாது. தெரியணும் அப்படின்னா நிச்சயமாக காவலர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ காவலர்களுக்கு அதை தெரிந்து அந்த விடயம் புரிந்து அதை வந்து பார்த்திங்கன்னா அவர் எக்ஸ்போஸ் பண்ண ஒரு ஸ்கேம் ரீதியாக அவர் பேசக்கூடாது, அதை தடுக்கணுங்கிறதுக்காக அவரை வந்து முடக்குவதற்காகவே அவரது வீடு புகுந்து ஒரு வயதான அம்மா இருக்காங்க, அங்கே என்ன பேசணும்னு கூட தெரியாமல் கெட்ட கெட்ட வார்த்தைகளில் கத்தி பேசியிருக்காங்க, இழிவாக நடத்தியிருக்காங்க. இதெல்லாம் போதாதுன்னு சொல்லிட்டு வீடு முழுக்க துர்நாற்றம் வீசக்கூடிய அளவுக்கு மனித மலங்களை வாரி இறைச்சிருக்காங்க. இது எந்த மாதிரியான ஒரு போக்கு அப்படிங்கிறது தெரியல. எங்களை எதிர்த்து பேசினா இதை தான் செய்வோம்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி செய்கிறதா, அவர்களுக்கு அதை கைப்பாவையாக இந்த அதிகாரிகளும் காவல்துறையினரும் இருக்காங்களாங்கிறது நம்மளுடைய கேள்வி. ஆனால் சீமான் அவர்கள் இதற்கு தான் கடும் கோபத்தோட பார்த்திங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார் அறிக்கையின் வாயிலாக. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நேரடியாக அவருக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டிருக்கிறாரு. தொடர்பு கொண்டு சவுக்கு சங்கர் அவர்களிடம் வந்து என்னடா இவ்வளோ கேவலமாக போயிட்டானுங்க, சே நான் அது இந்த அளவுக்கு மட்டமாக நடந்துப்பாங்கன்னு தெரியாதுடா அப்படின்ட்டு அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. நிறையவே பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அவருடைய கடைசி காணொலி அப்படிங்கிற மாதிரி நான் இந்த சவுக்கு நிறுவனத்தை நிறுத்த போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவு செய்த அந்த காணொலியில் இந்த விடயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இதில் குறிப்பிட வேண்டிய விடயம் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வ பெருந்தகை அப்படிங்கிற ஒரு தனி நபர் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஸ்கேமை எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு அரசு துணை நிற்குதுன்னா அப்போ அரசுக்கும் அதற்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்கும் வருமா இல்லையா? அது மட்டும் இல்லாமல் ஒரு துப்புரவு பணியாளர்களை ஏமாற்றி கொள்ளையடிக்கிறாங்கிற ஒரு விஷயத்தை தான் சவுக்கு சங்கர் சொல்கிறாரு. அப்போ ஏமாற்றுபவர் யார் அப்படிங்கிறத பார்க்கணும்ல. அதை பார்க்காம இவங்க வந்து உடனே வந்து பார்த்திங்கன்னா துப்புரவு பணியாளர்களை இழிவாக பேசுகிறார், கேவலமாக பேசுகிறாருன்னு சொல்லிட்டு அத்தனை திமுக வாடகை வாய்களும் பேசுது. அப்போ அதிலே நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது இதற்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு ஒரு மட்டமான ஆட்சியை இதுவரைக்கும் தமிழகம் பார்த்திருக்காது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த கேவலமான விடயத்தை பற்றி உங்களது கருத்துக்களையும் மறவாமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுருங்க.